படங்கள் இருக்கும்போது தான் நீங்கள் சுறுசுறுப்பாக இருப்பீங்க, பரபரப்பாக இருப்போம். இந்த இதெல்லாம் இருக்கும்போது உங்களுக்கு எந்த கவலையும் இருக்காது, இல்லைனா ஸ்ட்ராங்காக இருப்பீங்க. இப்போ படங்கள் இல்லாத பட்சத்தில் நீங்கள் என்னென்னா அமைதியாக இருக்கணும், வீட்டில் உட்காந்துட்டு இருக்கணும், வெளியே போக முடியாது. வெளியே போனால் துக்கம் விசாரிப்பாங்க. அவரே சொல்லியிருப்பார், பிடிச்சே செது படம் போல் இருக்குப்பா, ஏதாவது படம் இருந்தால் சொல்லுன்னா. அந்த இவர்கிட்ட நான் அந்த யார் சொன்னா சுந்தர்சி சொன்னார் என்கிட்ட. இன்னும் கொஞ்ச நாள் அவர் சினிமாவில் இருந்திருந்தால் 10 வருஷம் கூடுதலாக வாழ்ந்திருப்பார் அப்படிம்பாங்க. நீங்கள் சாப்பாட்டு விஷயத்தில் அவர் இஷ்டப்படி சாப்பிட்டார். அவருக்கு வாய்வு தொல்லை வரும், திடீர்னு வயிறு வீங்கிரும் சில நேரங்களில். அவர் நவரசநாயகனாக இருக்கும்போது அவரை சுற்றி எக்கச்சக்கமான கிசுகிசு. அதனால் வந்து உங்களுக்கு ஒரே நடிகையோடு இவங்க அடிக்கடி தொடர்பில் இருக்காங்க அப்படின்னு சொன்னால்,
போதை வஸ்துக்கள் இந்த மாதிரியான விஷயங்கள்ல அவர் உடல்நிலை கெட்டு போனதுக்கு அதுவும் ஒரு காரணம்.
ஒவ்வொரு நடிகனுக்கும் நடிக்கணுங்கிற ஆசை தான், வேற ஒன்றும் கிடையாது. நடிக்காமல் வீட்டில் முடங்கி கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து இந்த தூங்கி ஆகணும். ஒரு கட்டத்தில் அவரோட முடி உதிர்ந்துருச்சு. அவர் அந்த ஒரு விக் வச்சுட்டு தான் சுற்றுறாரு. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரும்போது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அது அவங்களுக்குள்ள சில தாழ்வு மனப்பான்மை வந்துடும் இல்லையா? அதே சமயத்தில் அவங்க வீட்லேயும் ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்க சைடில், அப்பா வழிய சொத்து இருக்கு இல்லையா, அப்பா சம்பாதிச்ச சொத்து இவருக்கு அவங்க அண்ணன் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காரு. இவர் வந்து நீ தான் நடிகன் ஆகிட்ட, உனக்கு தான் சம்பாதிக்க அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசி வரும்போது.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு சினிமா விமர்சகரான திரு shabitha joseph அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
கார்த்தி அவர்களை பொறுத்த வரைக்கும் இப்போ சமீப நாட்களாக உடம்பு சரியில்லாமல் இருக்கிறதா சில தகவல்லாம் வந்து கேள்விப்பட முடியுது.
ஆமாம்,
ஒரு ஓட்டு போடுற ஒரு நிகழ்வுக்கு வரும்போது, எலெக்ஷன் டைமில் ஓட்டு போடுற அந்த நிகழ்வுக்கு வரும்போது அவருடைய மகன் கௌதம் கார்த்திக் வந்து முன்னாடி ஃபாஸ்ட்டாக நடந்து போகிறாரு. இவர் கால் கிட்டத்தட்ட தடுமாறி தான் நடந்து வந்துகிட்டு இருக்காரு. கார்த்தி சாரனுடைய உடல்நிலை என்ன ஆச்சு?
அது காலில் வந்து ஒரு இது பண்ணிடுச்சு சார், இது ஒரு ஸ்ட்ரகிள் பண்ணிவிட்டு கொஞ்சம் இதாகிடுச்சு, அந்த முட்டியில் கொஞ்சம் இதானது. அதை வந்து அதுக்கு பிறகு ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக ஹாஸ்பிட்டல் போனார். ஒரு டேக் ரெஸ்ட்டு ஃபுல்லாக எடுத்தார். ரெஸ்ட் எடுத்து இப்போதைக்கு வந்து அதெல்லாம் இப்போ நல்லா நடக்க ஆரம்பித்தார். ஃபங்க்ஷன்லேயும் கலந்துக்க ஆரம்பிச்சிட்டார் கொஞ்சம். ஏன்னா அது அந்த ஒரு காரணம் தான், வேறு ஒன்றும் அதில் வந்து கீழே விழுந்து என்னன்னு தெரில, அது கொஞ்சம் இதாகிடுச்சு கொஞ்சம். அதுதான் அவர் சொல்லப்பட்டது. அவர் அந்த ஹாஸ்பிட்டல் போயிட்டு டேக் நல்லா ரெஸ்ட் எடுத்தார். அதுக்கு பிறகு சரியாயிடுச்சு. அதே சமயத்தில் அவங்க வீட்லேயும் ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்க சைடில், அந்த சொத்து பிரச்சனை ஒன்று ஓடி இருக்கு. அவங்க அண்ணனுக்கும் இவருக்குமான சொத்து, அப்பா வழிய சொத்து இருக்கு இல்லையா, அப்பா சம்பாதிச்ச சொத்து இவருக்கு அவங்க அண்ணன் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்காரு. இவர் வந்து நீ தான் நடிகன் ஆகிட்ட, உனக்கு தான் சம்பாதிக்க அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசி வரும்போது, என்ன ஆனாலும் என் அப்பாவுடைய சொத்தை எனக்கு இருக்கணும் அப்படின்னு இவர் சொல்கிறாரு. அது வந்து அந்த கேஸ் ஒரு ஓடிட்டு இருக்கு. அது இருந்தாலும் கூட படங்கள் இப்போ பெருசாக இல்லை. நீங்கள் வந்து படங்கள் இருக்கும்போது தான் நீங்கள் சுறுசுறுப்பாக இருப்பீங்க, பரபரப்பாக இருப்போம். காலைல எந்திரிச்சோம்னா நீங்கள் அவுடோர் போயிட்டு நடிச்சுட்டு இங்கே முடிச்சு நைட் வருவோம். சில நேரங்கள் அவுடோர் போயிட்டு ஒரு மாதம் கழித்து வருவோம். இந்த இதெல்லாம் இருக்கும்போது உங்களுக்கு எந்த கவலையும் இருக்காது, இல்லைனா ஸ்ட்ராங்காக இருப்பீங்க. அப்போ வந்து நீங்கள் ஜாக்கிங் அது இதுன்னு பண்ணிகிட்டே இருக்கணும், சுறுசுறுப்பாக வேலை பார்த்துட்டு இருப்போம். இப்போ படங்கள் இல்லாத பட்சத்தில் நீங்கள் என்னென்னா அமைதியாக இருக்கணும், வீட்டில் உட்காந்துட்டு இருக்கணும், வெளியே போக முடியாது. வெளியே போனால் துக்கம் விசாரிப்பாங்க, ஏன் சார் இப்போ நடிக்கலை, இந்த படத்தில் நீங்கள் நடிச்சிருக்கலாமே, ஏன் நடிக்கலை அப்படிம்பாங்க. ஏன் உங்களுக்கு மார்க்கெட் போயிடுச்சு கேட்பான் அவன் கேள்விகள்லாம், அதுக்கெல்லாம் பதில் சொல்லணும். அதனால் பல நடிகர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா அர்த்த ராத்திரியில் வேஷம் போட்டு போவாங்க, இல்லாட்டி ஏதாச்சும் குண்டாஸ் கட்டிக்கிட்டு போவாங்க சில பேர். எனக்கு தெரிஞ்ச சில நடிகர் டைரக்டர்கள்லாம் நான் பார்ப்பேன், நான் அடுத்த ராத்திரி 11 மணிக்கு தான் வருவாங்க சாப்பாடு ஹோட்டலுக்கு சாப்பிட, குறிப்பிட்ட ஹோட்டலுக்கு போயிட்டு கார்லேயே போயிட்டு காரில் வருவாங்க. வெளியே நடந்தும் போக முடியாது, இந்த அளவுக்கு இருக்கும். அதாவது ஜெய்சங்கர் அந்த காலத்தில் சொல்லுவார், எப்பா ஏதாச்சும் படம் இருந்தால் சொல்லுப்பா, சும்மாவது வந்து நடிக்கிறேன், குடிச்சே செத்து போயிடுவேன் போல இருக்கு அப்படிம்பார். வீட்டில் இருந்து நீங்கள் குடிச்சிட்டு அப்போ வந்து உங்களுக்கு இந்த மாதிரி டெலிஃபோனோ
இவருக்கும் மது அருந்துற பழக்கம் இருந்தது இல்ல கார்த்தி சாருக்கு?
யாருக்கு இல்லை பெருசாக இல்லை, பெருசாக மது அருந்துற பழக்கம் இல்லை, ஓரளவு கொஞ்சம் இருக்கும், அவ்வளோதான்.
ஆ.
உங்களுக்கு இந்த படங்கள் இல்லைன்னா தூங்கி ஆகணும், உட்காந்தாகணும், பேசி ஆகணும் அப்படின்னு அந்த இது இருக்கும் இல்லையா. எம்ஜிஆரை சொல்லுவாங்க, இன்னும் கொஞ்ச நாள் அவர் சினிமாவில் இருந்திருந்தால் 10 வருஷம் கூடுதலாக வாழ்ந்திருப்பார் அப்படிம்பாங்க. அவர் முதல்வர் ஆனதுனால எக்ஸசைஸ் பண்ணுறதை விட்டுட்டார். நீங்கள் சாப்பாட்டு விஷயத்தில் அவர் இஷ்டப்பட்டதை சாப்பிட்டார், இஷ்டப்படி சாப்பிட்டார். அவருக்கு வாய்வு தொல்லை வரும், திடீர்னு வயிறு வீங்கிரும் சில நேரங்களில். ஆனாலும் கூட இஷ்டப்பட்டது சாப்பிட்டு டெய்லி 5 மணிக்கே காலையில் எழுந்திரிச்சு எக்ஸசைஸ் பண்ணி ஊட்டியிலே பண்ணிட்டு இருப்பார், எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருப்பார் எம்ஜிஆர். அதனால் அவர் வந்து இந்த நெருக்கடிகள் வரும்போது உங்களுக்கு சுதந்திரமான வாழ்க்கை பாதிக்கும். வெளியே போகிறது வர்றது மற்றவங்களோடு தொடர்பு கொள்வது எல்லாம் பாதிக்கும். அது இது இந்த மாதிரி தான் சும்மா ஒரு இடத்துல உட்காந்துட்டே இருக்கும், இது பண்ணிகிட்டே இருக்கும்னு சொல்லும்போது சில அகஸ்மாத்தாக ஒரு ஏதோ அடிபட்டு கொஞ்சம் இதாகிருக்கு.
ம்.
அதுக்கு பிறகு ட்ரீட்மெண்ட் எடுத்ததுனால இதாகிடுச்சு அவருக்கு.
ஓகே.
அவருக்கு 3 பசங்க, முதல் மனைவிக்கு 2 பசங்க, ரெண்டாவது மனைவிக்கு 1 பசங்க.
ம். ஓகே.
ஆமாம்.
இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த பெண்கள் விவகாரம் அவரை வந்து உடல்நல ரீதியா கொஞ்சம் நலிவடைய வச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாமா?
இல்லை, அவர் நடிக்கும்போது அப்படி இருந்திருக்கலாம். அவர் தான் நடிப்பு இப்போ வந்து அதிகம் கம்மி தான். நீங்கள் இந்த உடல்நிலை சரியில்லாத காலகட்டத்தில் ரொம்ப கம்மி தான். முன்னே யாரும் இல்லை. இப்போ வந்து ஃபுல்லாக உங்களுக்கு டேக் ரெஸ்ட் மாதிரி தானே உங்களுக்கு. அதிகமாக படங்கள் இல்லைன்னா ஒரு ஒரு ஏதாச்சும் ஒரு படம் போய் ஒரு 2 நாள் 3 நாள் நடிச்சுட்டு வரும்போது ஈஸியாக வீட்டுக்கு வந்துடும், போயிடும். அவர் நவரசநாயகனாக இருக்கும்போது அவரை சுற்றி எக்கச்சக்கமான கிசுகிசு, அவரை விட அதிகமான கிசுகிசு, அவருடைய படம் நடித்த படங்களை விட அதிகமான கிசுகிசுலாம் வந்துச்சு. அந்த அளவுக்கு கிசுகிசுக்கப்பட்டார். அந்த நடிகையோடு இந்த நடிகையோடு எல்லாம் கிசுகிசுக்கப்பட்டார். ஆனால் அவர் சிரிச்சுட்டே போயிட்டே இருப்பார். சிலது நிஜமாக இருக்கும், சிலது பொய்யாவும் இருக்கும், அது சொல்ல முடியாது. அவர் வந்து எல்லோரும் விரும்பக்கூடிய ஒரு ஹீரோவாக இருந்தார். எல்லோர்கிட்டையும் ஒரு நல்ல பழகக்கூடியவராக இருந்தால் எல்லா நடிகையும் விரும்புனாங்க. அந்த அளவுக்கு அவருடைய ஆக்டிங் சரி, இதுவும் சரி, அந்த பழகும் தன்மையும் இருந்தது. அவருக்கும் சரி, பிரபுக்கும் சரி, அந்த இங்கிலீஷ் நல்லா பேசுவாங்க. நார்த் இந்தியன் நடிகையெல்லாம் வந்தாங்கன்னா இவங்ககிட்ட நல்லா இங்கிலீஷ் பேசுவாங்க, இது பண்ணுவாங்க. இதுதானே உங்களுக்கு நல்லா பேசி ஜோவியலாக பேசணும். அந்த அளவுக்கு ஜோவியலாக பேசக்கூடியவங்க இவரும் சரி, கார்த்திக் சரி, பிரபுவும் சரி, அது சரத் சாரும் சரி, இவங்கெல்லாம் நல்லா ஜோவியலாக பேசுவாங்க. அதனால் அந்த நட்பு வட்டம் பெருசாகிடும்.
ஓகே.
அதனால் வந்து உங்களுக்கு ஒரே நடிகையோடு இவங்க அடிக்கடி தொடர்பில் இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அப்படியே வர்றது உண்டு.
ம்.
அது தவிர்க்க முடியாது தான்.
ம்.
அவரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு யார் எப்படி பர்ஃபெக்ட்னு பார்ப்பார். அதெல்லாம் ஒரு நல்ல தன்மை. எனக்கு பார்த்தீங்கன்னா கார்த்திக் சாரை வந்து 4-5 நான் வந்து ஃபஸ்ட்டு முதல் முறை மீட் பண்ணும்போது ஒரு பேட்டி எடுக்கணும், இந்த மாதிரி உங்கள் அப்பாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும், உங்களை பிடிக்காது அப்படின்னு.
ஓப்பனாவே.
ஆமாம், சிரிச்சிட்டாரு. ஏன் அப்படின்னாரு. எனக்கு தீர்க்க சுமங்கலி படம் எனக்கும் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னாரு அவர். அந்த படம் எனக்கும் பிடிக்கும், அவங்க அப்பாவுடைய இந்தந்த படங்கள்லாம் பிடிக்கும் அப்படின்னு அப்படியே கலங்கிட்டார். ஆனால் அவங்க அப்பாலாம் இப்படி இருந்தார், அவர்கிட்ட வந்து ஒரு திடீர்னு காணாமல் போயிட்டார் அப்படி இப்படின்னு சொல்ல மாட்டாங்க. அவருக்கு கிசு கிசுகெல்லாம் இதெல்லாம் வரல. அவர் பெரிய ஜென்டில்மேனாக ரொம்ப இதாக இருந்தார். உங்களுக்கு ஏன் இந்த மாதிரி அப்படின்னு சொன்னோடனே அப்படியே குனிஞ்சிட்டு, சரி இனிமேல் இருக்காது சார், மாற்றிக்கலாம் சார் அப்படின்னு. முதல் முறையை மீட் பண்ணும்போது சொல்கிறேன் நான் இது. அப்படி பிடிச்சு போனால் உடனே வந்து நம்ம குமுதத்துக்கு ஏதாச்சும் பண்ணுவோம் அப்படின்னு. ஃபஸ்ட்டு மீட்டிங் என்னென்னா, ஃபஸ்ட்டு வந்து ஒரு அந்த கிறிஸ்மஸ் தாத்தாவை வேஷம் போடலான்ட்டு இருக்கேன் அப்படின்னாரு. ஓகே அப்படின்னு. அதுக்கு அவரே செலவு பண்ணி அவரே அந்த ட்ரெஸ் வாங்கி இது பண்ணி 4 கார் ஏற்பாடு பண்ணி சென்னையெல்லாம் சுற்றி வந்து பீச்சுக்கு போயிட்டு சுற்றிட்டு வந்து நான் பண்ணோம். அது குமுதத்தில் பேக் ரப்பரில் போட்டாங்க. அப்போ உள்ளத்தை அளித்தால் நடிச்சிட்ருக்கார் அவர். அவர் தான் ஃபஸ்ட்டு நான் அவருடைய பேட்டி. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அடிக்கடி பேட்டி ஏதாச்சும் சந்திப்போம், பேட்டி எடுப்போம், இது பண்ணுவோம். நானே வந்து ஒரு அதை உட்காந்து எழுதி முன்னெல்லாம் எழுதிட்டு தான் இருப்பேன். அவரே என்ன பண்ணார்னா, ஒரு நாள் ஒரு அவருடைய பிஆர்ஓ மூலமாக எனக்கு ஒரு சோனி டேப் ரெக்கார்டு அனுப்பி வச்சார். சின்னது, சின்ன தூண்டு ஒரு இது வர்ற மாதிரி. அவர் தான் வாங்கி வந்து இந்தாப்பா கார்த்திக் கொடுத்தாரு உனக்கு அப்படின்னு அவர் பிஆர்ஓ கொண்டாந்து கொடுத்தாரு. நான் கேட்டதே கிடையாது. அவர் என்ன கவனிக்கிறார்ல, அவர் எழுதி உட்கார்றாரு, கேள்விகள் கேட்குறாரு, ஓ இது இருந்தால் நல்லா இருக்கும்னு அவரே நினச்சி எனக்கு கொடுத்து அனுப்புகிறார்.
மது இந்த மாதிரியான விஷயங்கள் சொன்னோம்.
ஆமாம்.
போதை ரிலேட்டபிளான விஷயங்கள், அந்த போதை வஸ்துக்கள் இந்த மாதிரியான விஷயங்கள்ல அவரு உடல்நிலை கெட்டு போனதுக்கு அதுவும் ஒரு காரணம் அப்படிங்கிற மாதிரி கேள்விப்பட முடியுது.
இல்லை, அப்படி இல்லை, இருக்க வாய்ப்பு இல்லை.
ம்.
ஏன்னா அவருடைய மனைவி வந்து அவங்க ஊட்டி காட்டில் எதுனா அவங்க வந்து சுத்தமான தேன் உட்பட அவங்களுக்கு சுத்தமாக எல்லாமே கிடைக்கும். அவருடைய ஒரு கட்டத்தில் அவருடைய முடி உதிர்ந்துருச்சு. அவர் முடி அவருக்கு ஃபுல்லாக டோப்பை வச்சுட்டு தான் சுற்றுறாரு.
ஓ!
அவரும் சரி, ஆமாம், அந்த ஒரு விக் வச்சுட்டு தான் சுற்றுறாரு.
விக்கு.
ஏன்னா அந்த முடியை அவர் பேக்கில் இருக்கிற முடியை வந்து இங்கே செட் பண்ணும்போது என்ன சொல்லிட்டாங்கன்னா, நீங்கள் இந்த இதில் ஏசிக்குள்ளே தான் இருக்கணும், ஏசியில் இருந்தால் தான் உண்டு.
ஓ!
ஏசியில் இருக்குன்னா வேர்த்து கொட்டி இதாகிடும் அப்படின்னு சொன்ன பிறகு தான் அவர் வந்து அதை கேப் போடுவார், அல்லது ஏசியில் இருக்கிற மாதிரி இருப்பார், அல்லது உங்களுக்கு ஊட்டியில் போயிட்டு அவருடைய சொந்த பங்களா அங்கே போயிடுவார், மாமியார் வீடு அங்கெல்லாம் போயிடுவார். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரும்போது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அது அவங்களுக்குள்ள சில தாழ்வு மனப்பான்மை வந்துடும் இல்லையா? சரி, அந்த அந்த மாதிரி சூழ்நிலாம் இருக்கும். ஆனால் வந்து குடிக்கிறது அதிகமாக இல்லை. ஏன்னா மனைவியோடு குழந்தைங்களோடு கொஞ்சம் நல்லா ஜாலியாக பரிசிச்சுட்டு அது ஒரு அதுவும் நம்ம வந்து முடி கொட்டிடுச்சுன்னா நமக்கு ஒரு இதாக தோணும் சில பேருக்கு.
தாழ்வு மனப்பான்மைன்னு எப்படி சார்? அது ஜெனடிக் தானே?
ஆமாம், அது உண்மை.
முத்துராமன் அவர்களுக்கு அது இருந்ததா?
அது கொஞ்சம் இருந்தது, அவருக்கு இருந்தது.
ரொம்ப.
ஆமாம், இருந்தது, இங்கே வரைக்கும் இருந்தது, அவருக்கும் இருந்தது.
ஆ.
அது வந்து பாரம்பரியமாக சிலருக்கு வரலாம், அந்த மாதிரி வந்திருக்கலாம், அவருக்கும் வந்துச்சு. அதே மாதிரி ரஜினி சாருக்கு எப்படி அப்படி தான் அவருக்கும் இருக்குது, பிரபு சாருக்கும் அப்படி தான் இருக்குது.
ஓகே. ஓகே.
ஆனால் அது வந்து அதனால தான் உங்களுக்கு சில பேர் விக் போட்டுட்டு தான், பாக்கியராஜ் சாருக்கும் அப்படி தான் இருக்குது, அவருக்கு விக் போட்டு தான் வெளியே வர்றாரு எல்லாமே. சில பேர் விக்கு போடாமல் ஒரு சத்யராஜ் ஆரம்பத்துலேருந்து அவருக்கு தெரிஞ்சதுனால விக்கு போகிறதே கிடையாது. அப்படியே கேஷுவலாக அப்படியே வருவார், அப்படியே போவார். படத்தில் மட்டும் நடிக்கும்போது, ஹீரோவாக நடிக்கும்போது மட்டும் விக்கை மெயின்டைன் பண்ணார். அதுக்கு பிறகு விக்கை மெயின்டைன் பண்ணுறது கிடையாது. அதுக்கு பிறகு அவர் குணச்சித்திரம் ஆன பிறகு இதாகிட்டார்.
ஓகே.
இவருக்கு அந்த தனிப்பட்ட முறையில் போதை வஸ்துக்கள் அதிகமாக இதானது கிடையாது.
ம்.
சில நேரங்களில் வீட்டில் உங்களுக்கு வீட்டிலேயே சும்மா உட்காந்துருக்கும்போது ஏதாச்சும் ஒரு ரெண்டு பெக் அடிக்கலாம், அப்படியே சாப்பிட்டு அப்படியே தூங்கிறது.
ம்.
அப்படியே வெளியெல்லாம் சுத்த முடியாது, தூக்கம் வரணும். நீங்கள் காலிலேருந்து வேலை பார்த்து பழகிருப்பீங்க. வேலை இல்லாமல் சும்மா உட்காந்துட்டு இருந்தால் நீங்கள் ரொம்ப இதாகும். அப்போ என்ன பண்ணணும், ஏதாச்சும் தூக்கம் வரணும்னு போட்டு அப்படி நான் சொன்னேன், ஜெய்சங்கர் சார் சொன்னார்னு சொன்னேன்ல சார், அவருக்கு வந்து அப்போது அந்த நேரத்தில் வந்து வேறு டிவி கிடையாது, இது கிடையாது, இந்த மாதிரி ஒரு செல்ஃபோன் கிடையாது, இதெல்லாம் கிடையாது. அதனால் வந்து அவரே சொல்லியிருப்பார், பிடிச்ச இது படம் போல் இருக்குப்பா, ஏதாச்சும் படம் இருந்தால் சொல்லுன்னா. அந்த இவர்கிட்ட நான் அந்த யார் சொன்னா சுந்தர்சி சொன்னார் என்கிட்ட. ஒவ்வொரு நடிகனுக்கும் நடிக்கணுங்கிற ஆசை தான், வேற ஒன்றும் கிடையாது. நடிக்காமல் வீட்டில் முடங்கி கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து இந்த தூங்கி ஆகணும். மற்றபடி இப்போது வந்து அவர் நல்ல சுகமடைஞ்சிட்டார். இப்போ நல்ல ஓரளவு நல்ல ஃபங்க்ஷன்லாம் வர்றாரு, நடந்து வர்றாரு, நல்ல இதில் இருக்கார்.
Okay.
ஒரு நல்ல மனிதர் தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா சினிமாவில் வந்து கமலுக்கு அடுத்துன்னு சொல்ல முடியாது, கமல் சிவாஜிக்கு அடுத்துன்னு அவங்க அப்பாவை முத்துராமன் சொல்கிறோம். அதே மாதிரி இவரை வந்து கமலுக்கு அடுத்துன்னு சொல்லுவோம். அந்த அளவுக்கு நடிப்பை வந்து அந்த அளவுக்கு பண்ணக்கூடியவர் அவர். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அக்னி நட்சத்திரம், கிழக்கு வாசல், இதெல்லாமே சிறந்த நடிகர் விருது வாங்கின படங்கள் எல்லாமே அந்த அளவுக்கு ஒரு மாறுபட்ட கதாபாத்திரங்கள்.
Okay, okay.
அவர் வந்து அவருக்கான ஒரு இது தன்மை. தேவையில்லாமல் அரசியல் கட்சி ஆரம்பித்தார், அது தேவையில்லாமல் போச்சுன்னு வைங்க, அது வேறு விஷயம். ஆனால் ஒரு நல்ல நடிகராக இருந்தார், இன்னும் நல்ல நடிகராக இருந்துக்கிட்டு இருக்கார். அதுதான் இப்போ நல்லமாக தான் இருக்கார்.
Okay. Okay sir.
அவருடைய இன்னும் நலமாக இருக்கணும், அவர் நல்ல நண்பர், அதனால சொல்கிறேன். okay.
Okay sir. பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
மிக்க நன்றி.